என் மகள் ஜோவுக்கு பாராட்டுக்கள். இந்த படத்தை உருவாக்கிய டூடி நிறுவனத்துக்கும் உழைத்த அனைவருக்கும் பாராட்டுக்கள். ஆதி மனிதனாக வந்து காடுகளில் ஆலலையை சுற்றிட்டு இருக்கும்போது பெண்ணாதிக்கம் இருந்துச்சான். நான் சொல்லலை, வரலாற்று ஆய்வாளர் ராகுல சாங்கிருத்தியாயன்னு சொல்லியிருக்கார். முதல்ல ஆளுக்கு பெண்ணாதிக்கம், அவன் தான் முதல் லீடராக முன்னாடி போயிட்டுருப்பா, பின்னாடி வரிசை ஆண்கள் பெண்கள் போயிட்டுருப்பாங்க. இப்படி ஒரு காலகட்டம் போய் ஒரு கட்டத்தில் வந்து உடல் பலத்தை அடிப்படையாக வைத்து ஆண் முன்னுக்கு வந்தவன் பல்லாயிரம் ஆண்டுகள், 10,000 இல்லை எத்தனை வருஷம் சொல்கிறோம், பல்லாயிரம் ஆண்டுகள் வந்து பெண்களை பின்னாடியே வச்சுட்டான். அதில் நம்ம வணக்கத்துக்குரிய மேதைகள்லாம் கூட அப்படி தான் இருந்திருக்கானுங்க. பகுத்தறிவு தந்தை வந்து உங்களுக்கு சாக்ரடீஸ் எவ்வளோ பெரிய ஆள், அவர் என்ன சொல்றார் தெரியுமா? போதைக்கென்றே படைக்கப்பட்ட பொதுமை பொருள் பெண்கிறார். இதை விட அவமானப்படுத்த முடியுமா ஒரு பெண்ணை? ஒரு கிமு 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மனிதன் போதைக்கென்றே படைக்கப்பட்ட பொதுமை பொருளாக பெண்ணு. அலெக்சாண்டர் வந்து 42,000 படைவீரர்களை வச்சுக்கிட்டு கிமு 323 இந்தியா மேலே படையெடுத்தவன். அவனுடைய வாத்தியார் அரிஸ்டாட்டில். அவன் சொல்கிறான், ஆள்பவன் ஆண், அடிமையாக வாழ பிறந்தவள் பெண் அப்படிங்கிறான். புத்தர் எவ்வளோ பெரிய ஆள், உலகம் போல இன்னைக்கு புத்த மதம் இருக்குது. புத்தர் வந்து தன்னை எடுத்து வளர்த்த வளர்ப்பு தாய் கௌதமியை மடத்தில் சேர்த்துக்க மாட்டேங்கிறார். பெண்களை மடத்தில் சேர்த்தால் 1000 ஆண்டுகளிலே புத்த மதம் அழியும் என்று சேர்க்க மாட்டேங்கிறார். வார் அண்ட் பீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, போரும் சமாதானம்னு உலக புகழ் நாவல் டால்ஸ்டாய். டால்ஸ்டாய் யாருன்னா காந்திக்கு குரு. இந்த டால்ஸ்டாய் 95 வயசில் உட்காந்து ராத்திரி பகலாக வந்து நாவல் எழுதுறாரு. அதுக்கு சோனியான்னு அவருடைய சம்சாரம் வந்து ஸ்கிரிப்ட் வந்து ப்ரூஃப் தீர்த்து கொடுக்குறா. 95 வயசு தாங்க போது இவன் மண்டை போட்டான்னா அது அந்த ரைட்ஸ் வந்தால் கூட பொழைச்சிக்கலாம்னு நினைக்கிறா. இல்லை, இலவசமாக அந்த நாவலை கொடுத்துட்றாரு. முக்கியமில்லை, சாகும்போது இந்த மனைவி கண்ணிலே படக்கூடாதுன்றார். என் மூஞ்சியில் முடிச்சா சாகும்போது நீ பக்கத்தில் வரக்கூடாதுன்ட்டார். மகாத்மா காந்தி நம்ம கொண்டாட ஃபாதர் ஆஃப் the nation, அவர் கஸ்தூரிபா குடும்பப்படுத்தின வரலாறு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் பாரதி 100 ஆண்டுக்கு முன்னாடி மாதர் தன்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னு சொன்னான். தாங்க முடியாமல் சொன்னான். அப்புறம் இன்னைக்கு இருக்கிற இப்போ ஜோ பண்ணியிருக்கிற வேஷத்தெல்லாம் அவன் 100 வருஷம் முன்னாடி யோசனை பண்ணி பார்த்துட்டு, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமையன் எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டால் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனித தலை கவிழ்ந்தார்னு இப்பதானே கவிழ்றான், 100 வருஷம் முடியும் அவன் சொல்லிட்டு போயிட்டான். இன்னைக்கு திரும்புகிற பக்கமெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாருங்க, காலேஜ் போய் பாருங்க, பேராசிரியர் ஆசிரியர்லாம் பெண்கள் தான்.
ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்கே டாக்டர்களும் பெண்கள் தான், நர்ஸும் பெண்கள் தான், பேங்க்கு கவுண்டரில் பெண்கள் தான் இருக்காங்க, ரயில்வே கவுண்டரில் பெண்கள் தான், ஏர்போர்ட் போனால் கவுண்டர் பெண்கள் தான், அரசு பஸ் ஓட்டுறாங்க, ஆகாய விமானம் ஓட்டுறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டான். தாலி ஒன்றை மட்டும் கட்டிட்டு வாழ்நாள் முழுக்க கொத்தடிமையாக பெண்களை வைத்திருந்தது போதும், சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக வாழ்ந்தது போதும், பிள்ளை வென்ற மிஷினாக இருந்தது போதும். அவர்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கு உணர்ச்சி இருக்குது, அவங்கள மதிக்கணும் என்று சொல்கின்ற படம் தான் இந்த படம். இது மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கமல் சாருக்கு எங்கள் எல்லாத்தோட மனமார்ந்த நன்றி. magalir mattum டைட்டில் கொடுத்ததுக்கு. ஒரு இமெயிலில் வந்து I know you'll do justice to this title அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. வேறு எதுவுமே கேட்கவே இல்லை, எதுவுமே ஒரு ஃபார்மாலிட்டியுமே இல்லை. ஸோ எங்களை தூக்கி வச்சு ஒரு ஓம் போட்டு தூக்கி வச்ச மாதிரி கமல் சார் அந்த டைட்டில் கொடுத்ததுக்கு வந்து நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல பிரபு சொன்ன மாதிரி வந்து முதல்ல அசோசியேட் ஆக வேண்டியது, ஏதோ ஒரு வகையில் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது. பட் 2Dக்கு வந்து அது ரொம்ப ஏர்லியாக இருந்துச்சு முதல் படி எடுத்து வைக்கிறதுக்கு. அதனால் அந்த அசோசியேஷன் மிஸ் பண்ணோம். பிரம்மா அவர்களுக்கு நன்றி. ஜோ சொன்ன மாதிரி ஆக்சுவலாக வந்து நான் ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு கடைசியாக ஒருத்தங்க பேசி முடிச்சு போனோம்னா அந்த ஃபீலிங்லேயே எல்லோரும் அப்படியே டிஸ்போஸ் ஆனால் நல்லாயிருக்கும். அதனால் ஜோ பேசுனதுக்கப்புறமா ஆக்சுவலாக பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் மைண்டுக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் ப்ரொடியூசராக இருக்கிறனால ஒரு பொறுப்பில் ஒரு ரெண்டு வார்த்தைகள்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். Thank you Brahma. After 36 வயதுலேயே வந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. கதைகள் வரல, எதிர்பார்த்த மாதிரி கதைகள் வரல. விமன் ஓரியன்டோ Jo how she can be a part of this film நினைக்கும் போது வந்து அந்த மாதிரியான கதைகள் வாய்ப்புகள் வந்து ஆக்சுவலாக பெருசாக அமையவே இல்லை. அதுக்கப்புறமா நீங்கள் வந்தீங்க, ஒரு கதை சொல்ல போறீங்கன்னு நினச்சி you had options. இன்னொரு ஹீரோக்கோ எது வேணாலும் பண்ணியிருந்துருக்கலாம். பட் பெண்களை முன்னிறுத்தி பண்ண உங்களுக்கும் உங்களை இன்ஸ்பயர் பண்ண அம்மாவுக்கும் உங்கள் துணைவியாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Very very satisfied. ஏன்னா ஒரு மாதிரியாக ஒரு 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 என்ன சொல்கிறது, இன்னும் நிறைய லேயர்ஸ் ஆட் ஆக வேண்டியது இருக்குது. பட் நாங்கள் படம் பார்த்துட்டோம். Very very happy. Thank you Brahma for giving 2D magalir mattum. அப்படி தான் நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல முடியும். உங்களுக்கு, உங்கள் டீமுக்கு, கிறிஸ், எல்லாருக்குமே வந்து நான் அப்படி தான் நன்றி சொல்ல முடியும். ஜோ சொன்ன மாதிரி எங்களுக்கு பெரிய honour to work with Urvashi ma'am, Saranya ma'am, Bhanupriya ma'am and of course Nassar sir வந்து எங்கள் ஃபேமிலி மாதிரி தான். லிவிங்ஸ்டன் சார் கூடயும் சேர்ந்து எல்லோரும் ஒர்க் பண்ணது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரசர சார காற்று இப்போவும் வந்து காதில் ஒழிச்சிட்டே தான் இருக்குது. ஸோ ஜிப்ரான் வந்து அப்புறந்தே வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் மாதிரி தான் வீட்டில். அவர் கூட சேர்ந்து மறுபடியும் நாங்கள் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். Thank you Umadevi அவர்கள், தாமரை அவர்கள் and Vivek for joining us in this again ஒரு this wonderful journey.
இது படத்தை எடுத்துக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா வந்து ஜோ சொன்ன விஷயங்கள் இன்னும் முழிச்சிட்டே இருக்குது காதுக்குள்ளே. நான் how responsible I should also பீன்ட்டு அவங்க சொன்ன அந்த பிக் ஹீரோஸ், அவங்களோட படங்கள், அவங்க படத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னும் ஒழிச்சிட்டே இருக்குது. So somewhere I should also be responsible. ரொம்ப அன்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்த படங்களை வரும்போது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக எப்படி அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற முயற்சியை எடுத்துக்கிறத நான் மறுபடியும் ஸ்டேஜில் வந்து நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். அண்டு நிறையா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா கலர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு படம் வந்து என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸோ இல்லாட்டி என்ன மாதிரியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் ஸ்க்ரீனில் க்ரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பீங்க. பட் வெரி ஸ்ட்ராங்லி பிலீவ், ஒரு நல்ல புத்தகம் படிக்கும் போது, ஒரு நல்ல பேச்சு கேட்கும் போது, ஒரு நல்ல ஒரு உரையாடல் இருக்கும் போது வந்து நிச்சயமாக அது லைஃப்பை இன்ஸ்பயர் பண்ணும், டோட்டலாகவே மாற்றி போடும், சில பேரை புரட்டியே போடும். அந்த மாதிரியான நிறைய அழகான நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு. என்னோடய படங்களில் நான் வந்து நடிக்கிற படங்களில் நான் பண்ணுறனோ இல்லையோ, அட்லீஸ்ட் தயாரிக்கிற படங்களில் வந்து அந்த ஒரு பொறுப்பு எனக்கு நிச்சயமாக நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு ஓரத்தில் நிச்சயமாக இருக்குது. அதை நான் வந்து தண்டோரா போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் ரொம்ப அழகான ரொம்ப நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதில் அந்த கூட்டத்தில் நானும் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஒரு படம் பார்த்துட்டு நான் வந்து இந்த படம் பார்த்து நான் ஐபிஎஸ் ஆஃபீஸரானேன், இந்த படம் பார்த்து நான் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரானேன். கூட்டம் கெடுதலில் வந்து பிரம்மா அவர்களோட அது பரந்த மனசு, பெரிய மனசுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த அம்மா வந்து ஒரு பையனை இழந்திருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து மடியில் உட்காந்து அழுவாங்க. சும்மா ஒன்றுமே பண்ணாமல் வெறும் ஒரு கை மட்டும் மெதுவாக போகும். அந்த பரந்த மனசு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தது. ஒரு ஆட் ஒன்று பார்த்தோம். அமீர்கான் அவர்கள் பண்ண ஆட் வந்து குர்தீப் சன் அப்படின்னு தான் யூஸ்வலாக பார்த்துருப்பீங்க, குர்தீப் சிங் அண்ட் சன்ஸ் அப்படிங்கிறது. பட் ஒரு ஆடோட ஃபினிஷிங்கில் வந்து குர்தீப் சிங் அண்ட் டாட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அது அப்படியே பலார்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிச்சயமாக இது வந்து ஒரு செலிப்ரேஷன். பிரம்மா அவர்கள் சொன்ன மாதிரி வந்து இது நிச்சயமாக ஒரு செலிப்ரேஷன். ரெண்டு ஜென்ரேஷனும் சேர்ந்து பண்ணுற ஒரு அழகான ஒரு ஜேர்னி. ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, நம்ம சொசைட்டி எப்படி இருக்குது, நம்ம எப்படி சில விஷயங்களை பார்த்துட்ருக்கோம், இதுலேருந்து ஏதாவது கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக இந்த படத்தில் இருக்குது. அது அழகான ஒரு ரிஃப்ளெக்ஷனாக வந்து பிரம்மா அதை பண்ணியிருக்காரு. ஜோ சொன்ன மாதிரியே ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸில் ஒரு வெறும் கண்டென்ட் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே தான் வந்து அவங்கள ஹோல்ட் பண்ணும். ஸ்க்ரீனில் வந்து ஆடியன்ஸை நகராமல் ஹோல்ட் பண்ணுறது. So big big salute to all the wonderful performances. எல்லாருமே கொடுத்துருக்கிற அந்த ஷார்ட் டைமில் அவங்க எல்லாருமே கொடுத்துருக்கிற அற்புதமான அந்த பர்ஃபார்மன்ஸ்க்கும் the quality of film what Brahma's given us, மறுபடியும் நான் அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவசரமாக பேசியிருக்கனால வந்து யாராவது தெரியாமல் தவறுதலாக விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க.
பொறுப்பாக எடுத்துக்கிட்ட ராஜாக்கும் கிறிஸுக்கும் மறுபடியும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை சொன்ன டைமுக்கு சொன்னால் அழகாக எடுத்து முடிச்சு கொடுத்ததுக்கு. இந்த மேடை இன்னும் முக்கியமான மேடையாக நான் ஏன் கருதுறேன் அப்படின்னா, நான் செஞ்சுருக்கிற எல்லா படங்களும் சரி, எல்லா படத்துக்கும் விட இந்த படம் தான் சரியான படம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை மேடை கூப்பிட்றதுக்கு இந்த பாடல் ஆடியோ ஃபங்க்ஷன் அம்மாவையும் ஜோவோட அம்மாவையும் கூப்பிட்டு இங்கே வந்திருக்கிற பிரம்மாவோட அம்மா அவர்களையும் சேர்ந்து நான் கூப்பிட்றேன். ஆண்டியும் வாங்க. ஏன்னா ராஜாவோட அம்மா வந்தாங்க முதல்ல. நான் எங்கள் வீட்டில் இருந்ததை விட அவங்க வீட்டில் தான் இருந்திருக்கேன். எங்கள் வீட்டு சாப்பாடோட அவங்க வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்ருக்கேன். இப்போவும் ஆண்டி சமைச்சு எங்களுக்கு போட்டுட்ருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த அடையாளம் கொடுத்த எங்களோட அம்மாக்கள் வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பண்ண மற்ற படங்களோட இந்த படம் தான் சரியான படம் அப்படின்னு தோணுது. அதுக்காகவே லிவிங்ஸ்டன் சார் சொல்லிட்டு இருந்தார், அப்பா அப்பா அப்படின்ட்டு. நாங்கள் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா அம்மா நினைக்கிற மாதிரி நாங்கள் வாழ்ந்து காமிக்கணும். அது மட்டும்தான் நாங்கள் அம்மாவுக்கு பண்ண முடியும். எதுவும் சொல்ல முடியாது அவங்களுக்கு. நான் நன்றியோ எதுவுமே சொல்லி அதை சின்னது பண்ண முடியாது. ஸோ அம்மாக்கள் வந்து இந்த படத்துக்கு ஆசீர்வதிக்கணும். Thank you.
First நான் இந்த படத்தில் ஒரு பங்காக இருக்கிறதுனால சிங்கராக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் சொல்லி ஆகணும். ரொம்ப கூச்சத்தோட தயவு செஞ்சு இவங்கெல்லாம் ப்ரொடியூசர் சொல்கிறாங்கிறக்காக நீங்கள் வாய்ஸை யூஸ் பண்ணிடாதீங்க, நல்லா இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். பாடி முடிச்சுட்டு வந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணேன். சார் சிங்கர் ராயல்ட்டி கான்ட்ராக்ட், நான் எனக்கு ரொம்ப சிரிப்பு வருதுங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு கூச்சமாக இருக்குன்னு. உண்மையாகவே இந்த படத்தில் இந்த பாட்டு வருதுன்னா அதுக்கப்புறமா நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கலாம், இவங்க எல்லா ராயல்ட்டியும் வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் அப்புறம் எப்படி வந்து வேர்ல்டு லெவலில் போய் பெர்ஃபார்ம் பண்ணுறது மேடம் மாதிரியா ஏறி. But thank you Ghibran, thank you Brahma for trusting me with this song. ஏன்னா எப்பவுமே கூச்சமாக இருக்கும், ஒரு சிங்கரோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வருதோன்ற ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும் எனக்கு. But thanks for trusting me. எனக்கு ஒரு வேறு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், ஒரு லோக்கல் வாய்ஸ் தான் வேணும், ஒரு தண்ணி அடிச்சுட்டு பாடுற மாதிரி மூடு வேணும் சார்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு பாட வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். But I really enjoy this song. முக்கியமாக விவேக்கோட லிரிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சரணத்தில் வர லிரிக்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடினேன். அண்ட் ஜிப்ரான் வர முடிச்சு போகும்போது சார் ஸ்ருதி சுத்தமாக பாடுறீங்க சார்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலப்படுத்தினாரு. ஏன்னா ஒரு வருஷம் நான் பாட்டு கற்றுக்கிட்டேன், அந்த பாட்டு ஃபீஸ்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லை. பட் இந்த படத்தில் magalir mattum ஃபஸ்ட்டு அண்ணி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கதை பிரம்மா தான் பண்ணுறாருன்னு. குற்றம் கடிதல் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்க்கல சார், சாரி. பட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு எவ்ரிடே சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஊர்வசி மேம் கொடுத்துருக்கிற ரகலை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது நம்ம இங்கே நேராக பார்த்துட்டோம். உண்மையாக சொல்லணும்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே தனியாக அவங்களுக்காக மட்டுமே கதை எழுதலாம், அவங்க மட்டுமே ஃபுல் படத்தை ஹோல்ட் பண்ணக்கூடியவங்க. ஊர்வசி மேம் ஆகட்டும், பானுபிரேம் மேம் ஆகட்டும், சரணா மேம் ஆகட்டும், அண்ணி ஆகட்டும், தனியாக அவங்கவுங்களுக்கு ஒரு படம் எடுத்து அவங்கள செப்பரேட்டாக ஹோல்ட் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். அவங்க எல்லாரையும் ஒரே படத்தில் யோசிச்சதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஃபஸ்ட்டு எனக்கே படம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு.
முக்கியமாக லைஃப்பில் ஒரு பர்டிகுலர் நினைவை பற்றி பேசும்போது பின்னாடி ராஜா சார் பிஜிஎம்மோட நமக்கே அதை சொல்லணும்னு ஆசை இருக்கும். நம்மளுடைய காலேஜ் டேஸ் ஆகலாம், இல்லாட்டி நம்மளுடைய ஸ்கூல் டேஸ் ஆகலாம். அதை பற்றி நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம பேசுவோம். இந்த படத்தில் இருக்கிற ட்ரெய்லர்ஸ் அந்த நினைவுகளை திரும்ப கொண்டு வந்துச்சு. நம்ம லைஃபையே நம்மளோட ப்ளசன்ட் மூமெண்ட்டை நம்ம பார்த்தா ரீவிசிட் பண்ணால் எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயம் அது இந்த ட்ரெய்லர் ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சுது. ஜிப்ரானோட மியூசிக் வந்து அவ்வளோ பெப்பியாக இருக்குது. ஒரு பெண்மை பேசுகிற படமாக இது இல்லைன்னு எனக்கு தோணுது. இந்த படம் பார்க்கும்போது இது வந்து ஒரு லைஃபாக தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த மியூசிக்கில் இருக்கிற செலிப்ரேஷன் தான் வந்து நான் ஸ்க்ரீன்லையும் பார்க்குறேன். அண்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது லிவிங்ஸ்டன் சார் பார்த்தது பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. சார், நான் உங்கள் படத்துக்குலாம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போய் கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி நாங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்தாலே அவ்வளோ எனர்ஜி இருக்கும் ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். நாதர் சார் இருக்காங்க படத்தில். ஒரு சூப்பர்ப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து நடிக்கிறப்போ அது எவ்வளோ சவாலாக இருக்கும்னு அண்ணியை நினச்சா இப்போ எனக்கு பாவமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் அதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒவ்வொரு சீனுமே வந்து சிங்கிள் ஷாட்டில் கம்போஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னு. நான் மணி சார் கிட்ட ஒர்க் பண்ணும்போது அப்படி தான் இருந்துச்சு. எல்லா சீனுமே வந்து கிட்டத்தட்ட ஃபுல் மாஸ்டர் ஷாட் போய் தான் ஷூட் பண்ணுவாங்க. அது ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆக்டராக என்ஜாய் பண்ணுறதுக்கு. பட் ஆடியன்ஸாக திரும்ப திரும்ப வந்து மகளிருக்கு மட்டும்னு சொல்லி வெறும் பெண்கள் மட்டும் பார்க்குற படமாக எனக்கு இது தோணவே இல்லை. எல்லாருமே பார்க்க வேண்டிய படமாக, எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய படமாக, ஒரு செலிப்ரேஷனாக தான் அதை பார்க்குறேன், இந்த படத்தை நான் பார்க்குறேன். அண்ட் முக்கியமாக தேட்டருக்கு வர்றது கம்மியாயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தான் எல்லாரையுமே தேட்டருக்கு வர வைக்க முடியும், குழந்தைகளை கூட்டிகிட்டு வர முடியும், எந்த கவலையும் இல்லாமல் வந்து இந்த படத்தை பார்க்க முடியுங்கிற ஒரு கண்டென்ட்டாக இது இருக்குது. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் தியேட்டரில் வந்து இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக பெண்கள் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த மாதிரி படங்கள் நீங்கள் பார்க்க பார்க்க தான் இந்த மாதிரி படங்கள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ப்ரொடியூசருக்கு முதல்ல என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்டு இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். அதில் இருக்கிற சிந்தனை ஆகட்டும், இந்த படத்தில் இருக்கிற ப்ரொடக்ஷன் குவாலிட்டி ஆகட்டும், இல்லை இசையாகட்டும், எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். சக்தி கொடுத்த வார்த்தை பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. இந்த படத்தை ஒவ்வொரு ஊருக்கும் கொண்டு போய் சேர்த்துடணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. ஹிந்தி படங்கள் வந்துடுது, இல்லை வந்து ஒரு பாகுபலி வருதுன்னா தமிழ் படம் ரிலீஸ் பண்ணலாமா வேணாங்கிற நிலைமை போயிட்டுருக்கு. அப்படி இல்லாமல் இந்த படம் கம்ப்ளீட்டாக மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகணும், எல்லாரும் அந்த படம் பார்க்கணும், பெரிய வெற்றி பெறணும். அண்ட் என்னுடைய இசை பயணத்தை வந்து ஆக்சுவலாக ஆரம்பித்து வச்சது அமீர் சார் தான். நான் பருத்திவீரன்லேயே ஆக்சுவலாக ஒரு 3 லைன் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து யுவனுடைய 100வது படம் பிரியாணியில் வந்து பாட வச்சாங்க. பட் இந்த பாட்டு தான் எனக்கு மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு நான் பாடி முடிக்கும் போது. அதில் கூட யுவன்கிட்ட கேட்டேன், யுவன் நான் திரும்ப வந்து பாடட்டுமா, நல்லா இருக்குங்க, பேசாமல் போய் தூங்குங்க அப்படின்ட்டாப்ல ஒரு நாள் நைட்டு. பட் இந்த படத்தில் அதே மாதிரி தான் திரும்ப பாடுறேன்லாம் கேட்டிருந்தேன். பட் இதுவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. என்னாலையும் வந்து பாட்டை போட்டு நீங்களாம் உட்காந்துருக்கிறப்ப கூச்சம் இல்லாமல் கேட்க முடிஞ்சுது. So thank you Ghibran, thank you for giving me this opportunity. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். நன்றி, வணக்கம்.